Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 7.1ல ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு முக்கோண வடிவ நிலத்தின் பக்கங்கள் முறையே 22 மீட்டர், 120 மீட்டர் மற்றும் 122 மீட்டர் எனில் வயலின் பரப்பளவை கணக்கிடுக. அதாவது இப்போ ஒரு நிலம் இருக்கு, அது முக்கோண வடிவத்துல இருக்கு, அதோட பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ அதோட பரப்பளவை கண்டுபிடிக்கணும். அடுத்த மேலும் வயலை சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 20 செலவாகும் எனில் வயலை சமப்படுத்த ஆகும் மொத்த செலவை கணக்கிடுக. அதாவது ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 20 செலவாகுதான். அப்போ மொத்த செலவு எவ்வளவு ஆகும்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல்ல பரப்பளவு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு கிடைக்கக்கூடிய ஆன்சரை 20ஆல பெருக்கிட்டோம்னா மொத்தம் எவ்வளவு செலவாகும்னு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, முதல்ல பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். எழுதிக்கலாம் ஃபார்முலா, முக்கோணத்தின் பரப்பளவு ஹெரான் ஃபார்முலாவை தான் நீங்க யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? முக்கோணத்தின் பரப்பளவு is equal to square root of S into S minus A into S minus B into S minus C. அடுத்த மறக்காம சதுர அலகு அதை எழுதிடணும். இப்போ இதுல இருக்கக்கூடிய ABC அப்படின்னா பக்கங்கள் தான். ஃபர்ஸ்ட் பக்கத்தை ஏன்னு எடுத்துக்கலாம். அப்ப A is equal to 22 metre. Second பக்கத்தை பின்னு எடுத்துக்கலாம். B வந்து 120 மீட்டர் எழுதிடலாம், 120 மீட்டர். தேர்ட் பக்கத்தை சின்னு எடுத்துக்கலாம், 122 மீட்டர். சரிங்களா? இனிமே அடுத்த எஸ் கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா S equal to A கூட்டல் B கூட்டல் C divided by 2. ஏயோட மதிப்பு 22, அப்புறம் கூட்டல் பியோட மதிப்பு 120 கூட்டல் சியோட மதிப்பு 122. டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டா அப்படியே எடுத்து எழுதிடலாம். Is equal to இனி மேலே இருக்கக்கூடியதை கூட்டலாம். கூட்டினா 264ன்னு கிடைக்கும். டிவைடட் பை 2 கேன்சல் பண்ணலாம். ஓ 2 2, ஓ 2 2, 3 2 6, ஈ 2 4. அப்ப என்ன கிடைக்குது? 132ன்னு கிடைக்குது.
எஸ்னா அரை சுற்றளவு எவ்வளோ கிடைக்குதுன்னா 132ன்னு கிடைக்குது.
மறக்காம அலகு எழுதணும். நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய அலகு மீட்டர்ல தந்திருக்காங்க. அப்ப நம்மளும் மீட்டர்னு எழுதிக்கணும்.
இப்போ நம்ம எஸ் கண்டுபிடிச்சிட்டோம். போன சம்மில் அரை சுற்றளவுக்கு நான் அலகு எழுதியிருக்க மாட்டேன், அதை மறக்காம எழுதிருங்க.
இப்ப எல்லா மதிப்பும் தெரியும், இதுல பிரதியிடலாமா? அப்ப எழுதிக்கலாம். முக்கோணத்தின் பரப்பளவு is equal to square root of S. பாருங்க, ஃபர்ஸ்ட் எஸ் இருக்கு, எஸ் ஓட மதிப்பு 132 இன்டூ அடுத்ததும் எஸ் தான் 132, அப்புறம் மைனஸ் இனி ஏயோட மதிப்பு 22 எழுதிடலாம், இன்டூ அப்புறம் எஸ், எஸ்ஸோட மதிப்பு 132 தான், மைனஸ் பியோட மதிப்பு 120 இன்டூ எஸ்ஸோட மதிப்பு 132 மைனஸ் அப்புறம் சி, சியோட மதிப்பு 122. சரிங்களா? இதை முதல்ல எழுதிருங்க. அப்புறம் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 132 இன்டூ 132ல இருந்து 22 கழிச்சா 110ன்னு கிடைக்கும். இன்டூ இனிமே 132ல இருந்து 120 கழிச்சா இன்டூ இனி 132ல இருந்து 122 கழிச்சா 10ன்னு கிடைக்கும்.
12ன்னு கிடைக்கும்.
ஓகேங்களா? இப்ப கழிச்சிட்டோம். இனி என்ன பண்ணணும்னா நம்ம பெருக்கணும். அதாவது ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபர்ஸ்ட் நீங்க 132ஐயும் 10ஐயும் பெருக்குங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் 132 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒரு ஜீரோ தானே, அந்த ஜீரோவை எழுதிருங்க.
இன்டு இனிமே 110ஐயும்
12ஐயும் பெருக்கலாம். சரிங்களா?
ஜீரோவை பரவ போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு 11ஐயும் 12ஐயும் பெருக்கலாம். 11 12.
அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று கூட்டலாம். ரெண்டு ரெண்டே ஒன்றையும் கூட்டினா மூணு, அப்புறம் ஒன்று, 132 கிடைக்குது. மறக்காம இந்த ஜீரோவை எழுதிருங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, ரூட்டுக்குள்ள ரெண்டு வேல்யூ சேமா இருந்ததுன்னா ஒரு வேல்யூவை வெளியே எடுக்கலாம். அப்போ ஒரு 1320 வெளியே எடுத்துடலாம். சரிங்களா? இனிமே சதுர அலகு, ஃபர்ஸ்ட் சதுர, அடுத்த புள்ளி அலகு. நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய அலகெல்லாம் மீட்டர்ல தந்திருக்காங்க. அப்ப நம்மளும் மீட்டர்னு எழுதிக்கணும். இப்ப நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். இனிமே பாருங்க, எவ்வளவு செலவாகுதுன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 20 செலவாகுதான். அப்ப எழுதிக்கலாம், ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு is equal to ரூபாய் 20. அப்ப நம்மளுக்கு இப்ப எத்தனை சதுர மீட்டர் இருக்கு? 1320 சதுர மீட்டர் இருக்கு. எழுதிக்கலாம், 1320 சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு. எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் 1320 எழுதிருங்க. பரப்பளவையும் இந்த 20ஐயும் பெருக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டால பெருக்கிறேன், லாஸ்ட் 0 போட்டுக்கலாம். ரெண்டையும் ஜீரோவையும் பெருக்குனா 0, அடுத்த ஈ ரெண்டு நாலு, அப்புறம் மூ ரெண்டு ஆறு, அப்புறம் ஓ ரெண்டு ரெண்டு, ஒரு ஜீரோவை போட்டுருங்க. அப்போ எவ்வளோ ரூபா செலவாகுது? 26,400. அப்போ எழுதிக்கலாம், வயலை சமப்படுத்த ஆகும் மொத்த செலவு is equal to ரூபாய் 26,400. சரிங்களா?
இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.